அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் கெட்ட சக்தியினுடைய ஆதிக்கம் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன கெட்ட சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் வீட்டில் எப்போ பாரு ஒரு சண்டை சச்சரவு, பிரச்சனை, திடீர்னு விபத்து நடக்கிறது, அடிபடுறது, நீங்கள் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டை வந்து மேலே எழுப்ப முடியாமல் அப்படியே நிற்கிறது, நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கல, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் கெட்ட சக்தி இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக சொல்லலாம். இது எல்லாமே சாதாரணமாக இயல்பாக எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனாலும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத நேரத்தில் அடிக்கடி இதே மாதிரியே நடக்குது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ஏதோ ஒரு கோளாறு இருக்குது அப்படிங்கிறத நாம் கண்டுபிடிக்கணும். அப்படி ஒரு வீட்டில் கெட்ட சக்தியினுடைய ஆதிக்கம் இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருந்தால் என்னெல்லாம் நடக்கும், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் உங்களுடைய அனுபவத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கு, அதை நான் இப்படி உணர்ந்தேன், அது முன்கூட்டியே எனக்கு வந்து தெரியப்படுத்துச்சு, அல்லது இந்த மாதிரியான உங்களுடைய அனுபவத்தில் விஷயங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுபோல் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறத நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க, அதை மற்ற நேயர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நல்லது கெட்டது எல்லாமே நீங்கள் பார்த்து சரியான முறையில் மேற்கொள்ளும்போது கண்டிப்பாக நடக்குங்க. பொதுவாகவே உங்களுக்கு ஒரு விஷயம் தடையாகவே இருந்துகிட்ருக்கு, நான் வந்து உயர முடியவே இல்லை, அதே போல் கடன் பிரச்சனையாக இருக்குது, ஒரு சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னாலாம் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டில் செய்வன கோளாறு, ஏவல், பில்லி, சூனியம் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு சந்தேகப்படுறீங்களா? அப்படி இருந்தால் அதுக்கான அறிகுறிகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவரை பிடிக்கலை அப்படின்னா அவர் எல்லா வழிகள்லையுமே கெட்டு அழிந்து போக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மற்றவங்களால் வந்து செய்யப்படக்கூடிய கெடுதல் தான் இதெல்லாம். அதாவது இந்த பில்லி சூனியம் இது எல்லாமே நடக்குது. இது வந்து காலாகாலமாக இருக்குதான். ஆனால் நிறைய பேருக்கு இது மேலே பெரிதாக எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் அப்படி நம்ம வீட்டில் ஒரு கெட்டது, பெரிய தீங்கு நடக்குது அப்படின்னா அதை நாம் எப்படியெல்லாம் தெரிந்துக்கணும் அப்படிங்கிறது சின்ன சின்ன அறிகுறிகளை வச்சு உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் ஒரு அறிகுறியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிலருக்கு நமக்கு கால் கட்டை விரலில் வந்து அடிபடும், அது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனால் நிலைவாசலில் அடிக்கடி ஒருத்தங்களுக்கு காலில் அந்த அடிபட்டுட்டே இருக்குது, இடிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு எதிர்மறையான சக்தி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குலதெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த மாதிரி அடிக்கடி நமக்கு அடிபடும் போது நாம் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய இடம்தான் நிலைவாசல். இந்த நிலைவாசல் அமையக்கூடிய இடம் நமக்கு கெடுதல் எதுவுமே நிகழாத வகையில் வாஸ்து முறை அமைக்கப்படுவது வழக்கம். அந்த நிலைவாசல் அப்படிங்கிறது ஒரு வீடு கட்டும்போது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த நுழைவாயில்ல நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தீங்கா நடக்குது, அடிபட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம அதை முக்கியமாக கவனிக்கணும். அதே போல் நிலைவாசல் படி கதவுல குடும்ப தலைவருக்கு அடிக்கடி கட்டை விரல்ல காயம் பட நேர்ந்தது அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு கெடுதலில் இருந்து காத்துக்கொள்ள குலதெய்வம் தரக்கூடிய ஒரு சமிக்கை அப்படின்னு ஜோதிடர்கள் மூலமாக சொல்லப்படுது. அடிக்கடி ஏற்பட்டால் நமக்கு எதிராக குலதெய்வம் வீட்டை காத்து கொண்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்காக குலதெய்வம் நமக்கு வந்து ஒரு அறிகுறி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜோதிடர்களை அணுகி நாம் இதை உரிய முறையில் பரிகாரம் செய்து அதை நீக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறி ஒரு அறிவுறுத்தல் சொல்கிறாங்க. இதே போல் முன்னோர்களுடைய நம்பிக்கையின்படி பல்லி, காகம் இது ரெண்டுமே இறை சக்தி மிக்க ஒரு உயிரினம். இந்த பல்லிகளினுடைய சத்தம், காகம் கரைவது ஆகியவையெல்லாம் ஜோதிடத்தில் முக்கியமான அறிகுறிகளாக பார்க்குறாங்க. நம்ம வீட்டில் பல்லி நடமாட்டமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்திகள் இருக்கிறதாக அர்த்தம். அதே போல் வீட்டு பக்கம் காகமே வரல அப்படிங்கிறது சில அபசகுணமானது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வீடுன்னு இருந்தால் அங்கு பல்லியும் காகமும் வர்றது ரொம்ப இயல்பு தான். அப்படி வர்றது தான் நல்லது. அதே போல் ஒரு வீட்டில் அது வரை நம்ம செழிப்பாக வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செடி, அந்த செடி திடீர்னு காய்ந்து போகிறத பார்த்துருப்பீங்க. குறிப்பிட்டு துளசி செடி, வேப்பஞ்செடி திடீரென பட்டு போகுதலோ தீய சகனங்களுக்கான அறிகுறி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடி பட்டு போனதில் இருந்து உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தது, அது ஒரு பெரிய பிரச்சனையாக தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கும். ஆசையாக நம்ம வளர்க்கக்கூடிய செடி இப்படி திடீரென பட்டு போவது இது போன்ற ஏவல் பில்லி சூனியத்தினுடைய அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோட திடீர்னு நம்ம வீட்டில் பூனை, நாய் இது போன்ற வளர்ப்பு பிராணிகளும் ஆடு மாடு இது போன்ற கால்நடைகளும் உயிரிழக்கும். அதாவது அது என்னன்னே தெரியாமல் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் இருந்து அதுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்.
சில நேரங்களில் அடுத்தடுத்து இது போன்ற சம்பவங்கள் நடக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள் வளர்ப்பு பிராணிகளை தாக்கும் அப்படின்னு நம்பிக்கை ஜோதிடத்தில் இருக்குது. அதே போல் குடும்ப உறுப்பினர் பெரிய ஏதாவது ஒரு கண்டத்தில் மாட்டிக்குவாங்க, வளர்ப்பு பிராணி பலியாகலாம். சு இந்த சூழ்நிலையெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். வளர்ப்பு பிராணி உயிரிழப்பது ஒரு கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தான் செய்வினை கோளாறு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம் சோதிக்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் நாம் மாத கணக்காக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல திட்டமிட்டுட்டு வந்தோம். சில தடைகளால் போக முடியாத நிலை ஏற்படும். திட்டமிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் வேறு ஏதாவது ஒரு தடை வந்து போக முடியாமல் பண்ணிடும். இப்படி அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டு குலதெய்வ கோவிலுக்கு நம்மளால் போகிறதுக்கு தாமதமாகவே இருந்துகிட்டே இருக்கும். அதாவது நம்ம போகணும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் போக முடியாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தட்டிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக ஏதோ ஒரு கெட்டது தான் நிகழ்ந்து கொண்டு இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் தான் இருக்குது, தீய சக்தியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு திடீரென ஒரு உடல்நல கோளாறு வர்றது, உடல் சோர்வு வர்றது, முகம் பொலி விழுந்து போகிறது, பசி ஏற்படாமல் உடல் நலம் குன்றி போகிறது, மாத்திரை மருந்து எடுத்தாலும் முன்னேற்றம் இருக்காது. இப்படி அறிகுறிகள் இருந்தால் அவர்களுடைய உடலில் கெட்ட சக்தியினுடைய ஆதிக்கம் தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் கனவுல வரக்கூடிய கனவு வரக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்வினை கோளாறு இருக்கிறதா என்பதை உணர்த்துமா. நம்ம வீட்டில் க அதாவது நம்ம கனவு காணும்போது வீட்டில் நிலைவாசல்லையோ அல்லது வீட்டுக்குள்ளேயோ காளை மாடு வருவது போல கனவுக்கு வந்தாலும் அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு கெட்டது தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சாம்பிராணி வாசமற்று போவதோ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு தீய சக்தியினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுக்கான அறிகுறியாகத்தான் சொல்கிறாங்க. இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் மனமுருகி நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க, பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். கோவிலில் எலுமிச்சை வைத்து அபிஷேகம் செய்துட்டு அதை நம்ம வீட்டு நிலைவாசலுக்கு மேலே கட்டி தொங்க விடலாம். இதன் மூலமாக தீய சக்திகள் நம்ம வீட்டை வீட்டை விட்டு வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதுக்கு பரிகாரமாக சில விஷயங்கள் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் அப்படி நம்ம இதெல்லாம் செஞ்சும் தீரலை அப்படின்னா யோசிக்காமல் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குலதெய்வம் கோவிலுக்கு போங்க. அந்த முறைப்படி பொங்கல் வைத்தோ பூஜை செய்தோ வேண்டி வந்தீங்க அப்படின்னா தீய சக்திகள் ஆவியாக பறந்து நமக்கு போயிடும். அதே போல் நமக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்பிக்கைக்குரிய ஜோதிடர்களை நாடி பரிகாரம் செய்தாலும் உடனடி பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம வீட்டில் ஒரு விஷயம் கெட்டதாகவே நடந்துட்டுருக்கு அப்படின்னா அதை நம்ம என்ன மாதிரியான எப்படியெல்லாம் நம்ம உணர்ந்து கொள்ளலாம், எப்படியெல்லாம் அதுக்கு பரிகாரம் செய்யலாம், எப்படி அதை சரி செய்யலாம் அப்படிங்கிறத நமக்கு நாமளே தெரிஞ்சுக்கணுங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நீங்களும் பார்த்துருக்கீங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு, காளமாடு கனவுல வந்திருக்கு, இந்த மாதிரிலாம் நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.